MGRக்கு அரசியல் நிக்கணும், முதலமைச்சர் ஆகணும் என்ற ஒரு ஆசை எப்ப வந்தது தெரியுமா? அந்த ஆசை வந்ததோடு அவருக்கு இன்னொரு சந்தேகமும் வந்தது. அது என்ன தெரியுமா? அந்த சந்தேகத்தை போக்கிக் கொள்றதுக்காக MGR எடுத்த ஒரு அதிரடியான ஒரு நடவடிக்கை இருக்குது. ஒரு சுவாரஸ்யமான வீடியோ பதிவாக இந்த பதிவு உங்களை வந்து சந்திக்க போகிறது நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போய் இது என்னன்றதை பார்க்கலாம். Welcome to JC centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். இந்த விஷயத்தை புரிஞ்சு கொள்றதுக்கு நாங்கள் வரலாற்றுல கொஞ்சம் பின்னோக்கி போக வேண்டியிருக்கு. 1967ஆம் ஆண்டுல திமுக தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கிறது, ஆட்சியை அமைக்கிறது. அப்போது அறிஞர் அண்ணா அந்த திமுக சார்பிலே முதலமைச்சராக தன்னுடைய பதவியை வகிக்கிறார். பதவியில் இருக்கின்ற போது 1969ஆம் ஆண்டுல அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்து விடுகிறார். அதற்கு பிறகு முதலமைச்சர் அரியாசனத்தில் ஏறிக்கொள்கின்றார் மு. கருணாநிதி அவர்கள். அறிஞர் அண்ணா இறந்ததன் பிறகு தானும் முதலமைச்சராக வேண்டும் என்ற ஒரு ஆசை MGR அவர்களுக்கு வருகிறது. ஆனால் அவருக்கு இருக்கிற பிரதானமான சந்தேகம் என்னன்னு சொன்னால், மக்கள் தனக்கு வாக்களிப்பார்களா, தன்னை முதலமைச்சராக தெரிவு செய்வார்களா, தனக்கு மக்கள் ஆதரவு அளிப்பார்களா என்ற ஒரு பெரிய சந்தேகம் ஒன்று MGR மனதிலே குடிகொண்டு அவரை புரட்டி எடுத்துக் கொண்டிருக்கிறது. இது எப்படி பரீட்சித்து பார்க்கலாம், மக்கள் என்னை ஆதரிக்கிறார்களா என்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருந்த MGRக்கு திடீரென்று ஒரு ஐடியா வருது. ஒரு பட தயாரிப்பாளர் இருக்கிறார். அவருக்கு பேர் வந்து நாகிரெட்டி. இவரை அழைக்கிறார் MGR. அழைத்து சொல்கிறார், எனக்கு நீங்கள் ஒரு படத்தை தயாரிக்க வேண்டும். ஆனால் அந்த படத்திலே நான் தேர்தலில் நிற்பது போலவும் தேர்தலில் போட்டியிடுவது போலவும் காட்சிகளை அமைக்க வேண்டும். என்னுடைய அரசியல் வருகையை, என் மீது இருக்கக்கூடிய, எனக்குள்ளே இருக்கிற அந்த அரசியல் மீதான ஒரு ஆசையை மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தயாரிப்பாளருக்கு MGR ஒரு அன்பு கட்டளையை விடுக்கிறார். அந்த தயாரிப்பாளருக்கு உள்ளம் மகிழ்ந்து போய்விடுகிறது. உங்களை வைத்து படம் எடுக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், எனக்குத்தான் பாக்கியம். ஆகவே இந்த செயற்பாட்டை நீங்கள் விரும்புவது போல பக்காவாக உங்களுக்கு நான் செய்து தருகிறேன் என்று சொல்லி அந்த தயாரிப்பாளர் MGR அவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். வாக்குறுதி கொடுத்தது மாதிரி அந்த நாகிரெட்டி என்ற தயாரிப்பாளர் ஒரு நல்ல இயக்குனரை பிடித்து 10 நாட்களில் படத்தை எடுத்து முடித்து விடுகிறார். அதிலே அவர் சொன்னது மாதிரியான அந்த அரசியல் வருகைகளை கொண்டு வரக்கூடிய மாதிரியான காட்சி அமைப்புகளும் இருக்கிறது. தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வருவது மாதிரியான ஒரு காட்சி அமைப்பும் அந்த திரைப்படத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப படம் ரிலீஸுக்கு தயாராகிவிட்டது. MGRக்கு மனசுல இன்னொரு ஆசை ஒன்று வருது. இந்த படம் ரிலீஸ் ஆகிற போது முதல் நாள் ரசிகர்களோடு மக்களோடு மக்களாக இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும். அப்பதான் இந்த காட்சிகள் வருகிற போது அல்லது தேர்தலிலே MGR அவர்கள் நிற்கின்ற போது மக்கள் எப்படியான ஒரு ரியாக்ஷனை காட்டுகிறார்கள், மக்களினுடைய மனதினுடைய பிரதிபலிப்பு என்ன மாதிரி இருக்கிறது என்றதை கண்டுபிடிக்கணும் என்றதுக்காக மக்களோடு மக்களாக ரசிகர்களோடு இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி MGR ஆசைப்படுகிறார். உடனடியாக போன போட்டு அந்த நாகிரெட்டி என்ற தயாரிப்பாளருக்கு தன்னுடைய ஆசையை சொல்றார். நானும் நீங்களும் இந்த திரைப்படத்தை தியேட்டர்ல போய் முதல் நாள் முதல் ஷோ மக்களோடு மக்களாக பார்க்கிறோம் என்று சொல்லி MGR சொல்றார். இதை கேட்டோன்னு அவருக்கு தூக்கி வாரி போயிட்டு, என்னடா இதெல்லாம் புது விஷயமா இருக்கே, இப்படியெல்லாம் MGR செய்யறதே இல்லையே, திடீரென்று MGR இப்படி மாறிட்டார் என்று சொல்லி அவர் கொஞ்சம் யோசிக்க தொடங்கிட்டு, சரி பரவாயில்ல, நான் அதுக்கான ஏற்பாடு செய்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் போய் படம் பார்ப்போம் என்று சொல்லி நாகிரெட்டி என்ற தயாரிப்பாளர் MGR உக்கு சாதகமான முடிவை எடுக்கிறார். திட்டமிட்டது மாதிரி இப்ப ரெண்டு பேரும் படம் பார்க்க போகிறார்கள். அங்கே இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி அந்த தேர்தலிலே நின்று வெற்றி பெற்ற காட்சி படத்திலே வரும்போது MGR அவர்கள் நடந்து வரும்போது ஒரு பாடல் போடுகிறார்கள். வாங்க ஐயா வாத்தியார் ஐயா என்ற ஒரு பாடல் ஒலிக்க விடப்படுகிறது திரைப்படத்துல. இந்த பாட்டை கேட்டோனும் அந்த தியேட்டர்ல இருக்கிறவர்கள், மக்கள், ரசிகர்கள் எல்லோரும் ஒரே ஆரவாரம், கரங்களை தட்டி கூக்குரலிட்டு பெரிய பெரிய ஆரவாரங்களை செய்ய தொடங்கிவிட்டார்கள். பாடல் முடிந்ததும் அதை மீண்டும் ஒரு முறை போடுங்கள், இன்னும் ஒருக்கா எங்களுக்கு தேவை என்று சொல்லி ஒன்ஸ் மோர் கேட்டு திருப்பியும் அந்த பாட்டையும் அந்த காட்சியையும் மக்கள் கொண்டாட தொடங்கிவிட்டார்கள் திரையரங்கில். அப்ப இந்த சம்பவம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கல தயாரிப்பாளர் நாகிரெட்டி என்றவர் MGR முகத்தை பார்க்கிறார். நண்பர்களை நம்ப மாட்டீங்கள், அவருடைய முகத்தில் இருந்து அந்த கண்களிலிருந்து கண்ணீர் சொரிந்து கொண்டே இருந்தது. அது நிச்சயமாக ஆனந்த கண்ணீராக இருக்கும், உங்களுக்கு தெரியும். அது கண்ணீர் சொரிந்து கொண்டே இருக்கிறது. ஆரம்பத்துல நான் எலெக்ஷனிலே நின்றால் அல்லது முதலமைச்சராகின்ற அந்த வேட்பாளராக களத்திலே நின்றால் மக்கள் எனக்கு ஆதரவளிப்பார்களா, வாக்களிப்பார்களா என்ற ஒரு சந்தேகத்தோடையும் என்ற ஒரு ஏக்கத்தோடையும் இருந்த ஒரு மனுஷனுக்கு இப்படி ஒரு படத்துல இப்படி ஒரு காட்சி வரும்போதே மக்கள் இவ்வளவு தூரத்துக்கு கொண்டாடுகிறார்கள், இவ்வளவு தூரத்துக்கு வரவேற்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நிஜத்திலையும் தன்னை வரவேற்பார்கள். எனவே களத்தில் நான் இறங்க வேண்டும், மக்களுக்காக தேர்தலில் நிற்க வேண்டும் என்று சொல்லி அந்த கணமே MGR முடிவெடுக்கிறார். மனசுக்குள் இருந்த எல்லா சந்தேகங்களையும் தூக்கி எறிகிறார். இப்படியான நம்பிக்கையை தனக்குள்ளே கொண்டு வந்த MGR அவர்கள் தமிழகத்துல 3 தடவைகள் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். சினிமா, தயாரிப்பு, இயக்கம், அரசியல் என்கின்ற பல்வேறு தளங்களிலே உச்சம் தொட்ட ஒரே ஒரு மனிதர் என்று சொன்னால் அது இந்த யுகத்துல MGR தவிர வேறு யாருமே இருக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியிலே MGR அவர்கள் இருந்த போது அறிஞர் அண்ணாவினுடைய இறப்புக்கு பிறகு அந்த திமுக கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர் MGR. அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்து 1972ஆம் ஆண்டுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் கட்சியை உருவாக்கி அந்த கட்சியினூடாக முதலமைச்சர் கட்டிலில் ஏறி இந்திய தமிழ் நெஞ்சங்களுக்கு தன்னாலான அவ்வளவு தொண்டையும் தன்னாலான அவ்வளவு உதவிகளையும் அவ்வளவு சேவைகளையும் செய்து இன்று வரைக்கும் இறந்து இந்த 3-4 தசாப்தங்கள் நெருங்கி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில நெஞ்சங்களிலிருந்து நீங்காத ஒரு மனுஷராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனித கடவுள் என்றால் அது MGR தான். நண்பர்களே, இவருடைய பாணியில இதே மாதிரியான டெம்ப்ளேட்ஸ்ல இன்னும் ஒருவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். MGR அவர்கள் எப்படி மக்களினுடைய நாடி துடிப்பை கண்டுபிடிப்பதற்காக ஒரு தயாரிப்பாளரை பிடித்து ஒரு திரைப்படத்தை எடுத்து மக்களினுடைய உணர்வுகளையும் மக்களினுடைய பதிலையும் கண்டறிந்தாரோ, அதே போல இப்பொழுது ஒருத்தர் அரசியலில் கால்வதித்து இறுதி திரைப்படமாக ஜனவரி மாதம் ஒரு திரைப்படம் திரைக்கு வரப்போகிறது. அதில் தன்னுடைய அரசியல் வருகையை அச்சொட்டாக காத்திரமாக வெளிப்படுத்த போகிறார் என்று சொல்லி தமிழ் சினிமா எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அவரை உங்களுக்கு தெரிந்திருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அந்த லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும் என்று நான் நம்புறேன். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.